Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உறவுகள் உனக்கு என்ன செய்தது என்று உன் வாழ்க்கையை திரும்பிப்பார். நீ நம்பி உயிரான உறவுகள் என்று நினைத்த உன் உறவுகள் இது நாள் வரை உனக்கு என்ன செய்தது என்று நீ யோசித்து பார்த்தாயா? உன் உறவுகளை நீதான் உயிராக நினைக்கிறாய். ஆனால் சில உறவுகளோ உன்னை உண்மையான அன்போடு இருந்திருக்கலாம். ஆனால் பல உறவுகள் முகமூடிகளை போட்டுக்கொண்டு உன்னிடம் நடித்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஒரு துளி அன்பை யாராவது காட்டினால் அவர்களிடம் உண்மையாக பழகும் உன் குணம் அவர்களுக்கு புரியவில்லை. யார் அன்பு காட்டினாலும் உன் முழுமையான அன்பை அவர்கள் மீது காட்டி அவர்கள் உன் உயிராகவே நினைத்து விடுகிறாய். இதுதான் அவர்களுக்கு உன்னிடம் இருக்கும் பலவீனமாக எடுத்துக்கொண்டார்கள். அன்பை காட்டியே பல பேர் உன்னை ஏமாற்றி வருகிறார்கள். இந்த நேரம் வரை அன்பினால் உன்னை ஏமாற்றி விடலாம் என்று முடிவு கட்டி இருக்கின்றார்கள். உன் வாழ்க்கை உனக்காக இருக்கிறது அல்லவா? அந்த வாழ்க்கை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அல்லவா? போலியான உறவுகளிடம் போலியான அன்பை நம்பி உன் வாழ்க்கையை நீ போலியாக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு நீ வாழ வேண்டும் என்பதைத்தான் நான் விரும்புகின்றேன். அடுத்தவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ இழந்து விடாதே. இது அவர்கள் வாழ்க்கை அல்ல, இது உன்னுடைய வாழ்க்கை. உறவுகள் இது நாள் வரை நல்லது செய்த உறவுகளும் இருக்கிறது, தீயது செய்த உறவும் இருக்கிறது. ஒரு நாள் உன் மன கவலைகளை மறந்து நீ சிரித்து விட்டால் நீ எங்கே வளர்ந்து விடுவாயோ? உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்கின்றாயோ? விட்டால் நம்மை விட இவன் வளர்ந்து விடுவான் என்று மட்டம் தட்டி உன்னை குழியில் தள்ளிவிடத்தான் தயாராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட உறவுகளிடத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும் என்று புரிந்து கொள். அன்பை காட்டி உன்னை பலவீனப்படுத்தும் உறவுகளிடையே அவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பது தான் உனக்கு அழகு. உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. இனி நீ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று தான் நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். போலியான அன்பிற்கு அடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. உண்மையான அன்பிற்கு நீ அடங்கி போனால் அந்த அன்பிற்கும் உனக்கும் மதிப்பு இருக்கும். போலியான அன்பிற்கு நீ அடங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒதுங்கி நிற்பது தான் உன் வாழ்க்கைக்கு அழகு. போலி உறவை கண்டு ஒதுங்கிச் செல். அப்பா சொல்வதை மறந்து விடாதே. நான் சொல்லும் வார்த்தையை விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்க்கை உன்னை விட எனக்கு மிகவும் முக்கியமானதாகும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.